வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆறுமுகம் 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 என்று பூதி. ஏறுமயில் வாகனா குஹாசரவணாயனது ஈசயன மானமுனது என்று ஓதும். ஏறுமயில் வாகனா குஹாசரவணாயனது ஈசயன மானமுனது என்று ஓதும். ஆறுமுகம் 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 என்று பூதி. ஏழைகள் வியாகுலமிது ஏதன வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏழைகள் வியாகுலமிது ஏதன வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீறுபடு மாழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேளே. நீறுபடு மாழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேளே. ஆறுமுகம் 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 என்று பூதி. நீசர்கள் தமோடு எனது தீவினை எல்லாம் அழிய நீடு தனி வேல்விடும் மடங்கல் வேலா. நீசர்கள் தமோடு எனது தீவினை எல்லாம் அழிய நீடு தனி வேல்விடும் மடங்கல் வேலா. சீறி வரும் மாறவுணன் ஆவியுணும் ஆனை முகதேவர் துணை வாசிகரி அண்டகூடன். சீறி வரும் மாறவுணன் ஆவியுணும் ஆனை முக தேவர் துணை வாசிகரி அண்டகூடன். ஆறுமுகம் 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 என்று பூதி. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருகா தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருகா தம்பிரானே.
ஆறுமுகம் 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 என்று பூதி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.